இந்த அரசியல் தலைமையோட து- துணிவு. இந்த டிசிஷன் யார் எடுப்பா அப்படிங்கிற பார்க்கணும். எல்லாராலையும் இந்த டிசிஷன் எடுக்க முடியுமான்னு பார்க்கணும். வாங்க சண்டைக்கு போயிடலாம் அப்படின்னு அன்னைக்கு வாஜ்பாய் அவர்கள் எடுத்தார். வாஜ்பாயுடைய காலத்தில் தான் புத்தா லாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அணு ஆயுத சோதனை நடத்தப்பட்டது. அமெரிக்காவுக்கு தெரியாம வாஜ்பாய் அவர்கள் பிரஸ் மீட்ல அவருடைய பிரைம் மினிஸ்டர் இல்லத்துல வந்து அந்த லான்ல பிரஸ் மீட் கொடுக்கிற வரைக்கும் அமெரிக்காவுக்கு தெரியாது நாம் ஒரு அணு ஆயுத சோதனையவே நடத்திட்டோம் அப்படின்னு. அந்த அளவுக்கு வேலையும் பார்த்து அதை சைலண்டா பார்க்கக்கூடிய கெப்பாசிட்டி நம்முடைய பிரதமருக்கு இருந்து ரொம்ப ஆச்சரியம் பாருங்க. அது பிஜேபிக்கு தான் தெரிஞ்சிருக்கு. என்னது, இந்தியாவில ரோடு போடணும் அப்படிங்கிறது, இந்தியாவுல அணு ஆயுதம் கொண்டு வரணும்னு. ஒரு வளர்ச்சிக்கு தேவை என்ன விஷயம், த்ரீ சிக்ஸ்டி டிகிரி இந்தியாவை சேர்ந்த ஒருத்தர் நம்ம ககன்யானுக்கு தயாராகி இன்னைக்கு இஸ்ரோல போய் மேல இருந்துட்டு நாசா வழியா போய் இன்னைக்கு வந்து மேல இருந்து விண்வெளியில இருந்து மட்டும் பேசுறார் சுக்லா. இத மாதிரி பல த்ரீ சிக்ஸ்டி டிகிரி, அது விண்வெளியாக இருக்கட்டும், ராணுவமா இருக்கட்டும், களப்பணிகளா இருக்கட்டும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்றாரு, இது அத்தனையிலுமே அவ்வளவு விஷயங்களை அன்றைக்கு வாஜ்பாய் செய்தார். இன்றைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி செய்கிறார். நம்ம பார்க்கணும்.